என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுகவில் பதவிக்காக மிகப்பெரிய ஒரு ரணகலமே நடந்துட்டு இருக்கு. யார் யாருக்கு பதவி, எந்த வாரிசுக்கு எங்கெங்க பதவி, வாரிசை எந்த தொகுதியில நிறுத்துறது, வாரிசுக்கு தொகுதி கொடுத்தா சீனியருக்கு தொகுதி இல்லை, சீனியருக்கு பொறுப்பு கொடுத்தா வாரிசுக்கு தொகுதி இல்லை, இப்படி பல பிரச்சனைகள் திமுகவுக்குள்ள நடந்து பல பஞ்சாயத்துகள் மு க ஸ்டாலின் முன்னிலையிலேயே நடந்திருக்கு திமுகவில். இதுல முக்கியமாக துரைமுருகன் அவர்களுக்கு காட்பாடி தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இல்லை. அதே போல இப்பொழுது இருக்கின்ற திமுகவினுடைய கட்சி பதவி, திமுகவினுடைய பொருளாளராக இருக்கின்றார் இல்லையா துரைமுருகன், அந்த பதவியில் இருந்தும் துரைமுருகன் அவர்களை நீக்குவதற்கான வேலையை திமுகவினுடைய தலைமை முன்னெடுத்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அடுத்த வாரிசு பட்டமளிப்பு விழா நடந்துடுச்சு. ஏற்கனவே உங்க மகனுக்கு எம்பி பதவி கொடுத்து ஒரு முறைக்கு இரண்டாவது முறையாக எம்பி பதவி கொடுத்து அவர் வெற்றி பெற்றுட்டார். ஏற்கனவே துரைமுருகன் அவர்களுடைய மகன் கதிரானந்துக்கு இப்போ பார்லிமெண்ட் போயிட்டு இருக்காரு. அதே போல கே என் நேரு அவருடைய மகனுக்கு அடுத்த வாரிசு பதவி பட்டம் சூட்டியாச்சு. அதே போல பொன்முடியுடைய மகன் தெய்வசிகாமணிக்கு ஏற்கனவே எம்பி சீட்டு கொடுத்து அஞ்சு வருஷம் நாடாளுமன்றம் போய் வந்தாச்சு. இப்பொழுது பொன்முடிக்கு எம்எல்ஏ சீட்டு இல்லை, அவருடைய மகன் தெய்வசிகாமணிக்கு மட்டும் சட்டமன்றத்தில் சீட்டு உண்டு. இப்படி சில பஞ்சாயத்துகள் திமுகவில் நடந்துட்டு இருக்கு. இதுல துரைமுருகன் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்னுடைய மருமகள் சங்கீதாவுக்கு காட்பாடி தொகுதி ஒதுக்கணும்னு கேட்கிறாரு துரைமுருகன். உங்க மகனுக்கு ஏற்கனவே நாங்க எம்பி சீட்டு கொடுத்தாச்சு, ஒரு வீட்டில் ஒரு வாரிசுக்கு எம்பி சீட்டு நாங்கள் கொடுத்தாச்சு, அடுத்து இன்னொரு வாரிசுக்கும் நீங்கள் பொறுப்பு கேட்டால் இது நல்லா இருக்காது அப்படின்னு தலைமை சொன்னதாக தெரியுது. அப்போது உங்கள் வீட்டில் மட்டும் ஸ்டாலின் முதலமைச்சர், கனிமொழி துணை பொதுச் செயலாளர், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், அடுத்து இன்பநிதி ஸ்டாலின் முதலமைச்சருக்கு தயாராகிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து நீங்கள் மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பொறுப்புக்கு வரலாம், எங்கள் வீட்டில் இன்னொரு ஆளுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டீங்க இப்படின்னு நேரடியாகவே ஸ்டாலின் கிட்ட துரைமுருகன் கேட்டதாக தெரியுது. இந்த விவகாரத்தில் ஸ்டாலின் மிகப்பெரிய கடுப்பாயிட்டு துரைமுருகன் அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு சின்னதாக மனக்கசப்பு ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்த மனக்கசப்புல துரைமுருகன் அவர்கள் ஸ்டாலினிடம் கோபித்துக் கொண்டு வெளியேறியதாக சொல்றாங்க. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தேன். துரைமுருகன் அவர்கள் எந்த நேரத்திலையும் அவருடைய பொருளாளர் பதவியை ராஜினாமா செய்ய வாய்ப்பு இருக்கிறது, அப்படி ஒரு நெருக்கடி துரைமுருகனுக்கு தலைமை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுதான் இப்போ வெட்ட வெளிச்சமாக வெளியாகி இருக்கிறது. இப்பொழுது துரைமுருகன் அவர்களிடம் இருக்கின்ற பொருளாளர் பதவியை பறித்து திமுகவினுடைய பணப்பெட்டி பேங்க் லாக்கர் ஜெகத் ரட்சகன் அவருக்கு தான் பொருளாளர் பொறுப்பு கொடுக்க இருப்பதாக தகவல் கிடைக்கிறது. திமுகவினுடைய அடுத்த பொருளாளர் ஜெகத் ரட்சகன். துரைமுருகனை பொருளாளர் பொறுப்பிலிருந்து விலக்கிவிட்டு அவருக்கு சட்டமன்றத்திலும் வாய்ப்பு இல்லை, பொருளாளர் பொறுப்பும் பறிக்கப்படுகிறது. அடுத்து துரைமுருகன் அவர்களினுடைய மருமகள் சங்கீதா அவர்களுக்கு காட்பாடி தொகுதி ஒதுக்க ஸ்டாலின் அவர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இது மட்டும் இல்ல, வேலூர் மாவட்டத்தின் வடக்கு மாவட்ட செயலாளராக கதிரானந்த் அவர்கள் பொறுப்பு வாங்கிட்டார். ஏற்கனவே வேலூர் மாவட்டத்தின் தெற்கு மாவட்ட செயலாளராக அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ நந்தகுமார் அவர்கள் தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். வேலூர் மாவட்டத்தின் வடக்கு மாவட்ட செயலாளராக கதிரானந்த் அவர்கள் பொறுப்பு வாங்கிட்டார். கதிரானந்த் பொறுப்பு வாங்குவாரு, ஆனா அவர் எங்கேயும் பொறுப்பா போய் எந்த வேலையும் செய்யலாம் மாட்டார். ஏன்னா அவர் எங்கேயும் வெளியே போக மாட்டார், வரமாட்டார். அவரெல்லாம் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி இல்லையா, அவர் வெளியெல்லாம் நடமாட மாட்டார். நல்லது கெட்டது எதுக்கும் எங்கேயும் போக மாட்டார், யாருக்கிட்டையும் பேச மாட்டார், எந்த விவகாரங்கள்லையும் கலந்துக்க மாட்டார். நல்ல நிகழ்ச்சியா இருந்தாலும் ஒரு துக்க நிகழ்ச்சியா இருந்தாலும் எந்த நிகழ்ச்சிகள்லையும் கூட கதிரானந்த் அவர்கள் அவ்வளவு வேகமாக போய் எல்லா விஷயங்களையும் கலந்து கொண்டு எல்லா மக்களோடும் இரக்கமாக இருக்க வாய்ப்பு கிடையாது. காரணம் என்னன்னா, அவர் பிறந்தது பேலஸ்ல, அரண்மனைக்குள்ள பிறந்தவர் அவர். அப்படி அரண்மனைக்குள்ள பிறந்து வளர்ந்ததுனால தான் நேரடியாக கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் நிறுத்தி ரெண்டு முறை பல ஆயிரம் கோடியை செலவு பண்ணி எம்பி சீட்டை விலை கொடுத்து வாங்கிட்டாங்க ரெண்டு முறையும் வேலூர்ல. இப்பொழுது வேலூர் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பொறுப்பையும் வாங்கிட்டார், கட்சி பொறுப்பு. ஏற்கனவே நந்தகுமாருக்கும் துரைமுருகன் அவர்களுக்கும் அங்க பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது திமுகவில். துரைமுருகன் அவர்களுக்கு சீட்டு கொடுக்க மறுப்பதற்கு காரணம் நந்தகுமார் என்றும் சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, நந்தகுமார் அணைக்கட்டு தொகுதியில இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். இப்பொழுதும் மூன்றாவது முறையாக அணைக்கட்டு தொகுதி நந்தகுமாருக்குத்தான் ஒதுக்கப்படுகிறது. அதே வேளையில நந்தகுமாரினுடைய பூர்வீகம் வந்துட்டு கேவிக்குப்பம் தொகுதி. நந்தகுமார் கேவிக்குப்பம் தொகுதிக்கு உட்பட்டவர். ஆனா அவரை கொண்டு போய் அணைக்கட்டு தொகுதியில நிறுத்தி மூன்றாவது முறையாக சீட்டு கொடுக்கிறது திமுக. அணைக்கட்டு தொகுதியில எவ்வளவு பெரிய கேன பயலங்கள்லாம் இருக்கானுங்க பாருங்க திமுகவில்.
அணைக்கட்டு தொகுதியில யாருமே இல்லை. அணைக்கட்டு தொகுதியில திமுகவிற்காக உழைத்தவர்களோ திமுகவிற்காக செருப்பாக தேய்ந்தவர்களோ யாருமே இல்லை. கேவி குப்பம் தொகுதியில இருக்கிற ஒரு நபரை கொண்டு போய் தொடர்ந்து பத்து வருஷமா அணைக்கட்டு தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக வைத்துக் கொண்டிருப்பது இல்லாமல் அடுத்து மூன்றாவது முறையாக அணைக்கட்டு தொகுதியை மீண்டும் நந்தகுமாருக்கே சீட்டு கொடுக்கிறார்கள். இந்த முறை நந்தகுமார் வெற்றி பெற்று ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தா நந்தகுமார் அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார். இதுவெல்லாம் ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட தகவல். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில துரைமுருகனுடைய மிக முக்கியமான பிரச்சனை ஒண்ணு, தலைமைக்கும் துரைமுருகனுக்கும் மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல்ல உருவானதுதான் இவ்வளவு பிரச்சனையும். அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாராயத்துக்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு ஊழல் கேங் அப்படின்னா அது மணலுக்குள்ளதான் இருக்கு. சாராயத்துல எப்படி டாஸ்மாக்ல எப்படி மிகப்பெரிய ஊழல் நடக்குதோ அதே போல தமிழ்நாட்டில் மணல்ல மிகப்பெரிய ஊழல் நடக்குது. ஆனா அதை யாரும் வெளியே கொண்டு வர மாட்டாங்க, வெளியே பேச மாட்டாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டுமே இதை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா ஆளும் அதிகாரத்திற்கு காது கேட்காது. வேற என்ன பண்றது? காது கேட்காது. செவிடம் காதுல சங்கு ஊதனா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கும். ஏன்னா அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கு. அதிகாரமற்றவர்கள் எவ்வளவுதான் பேசினாலும் கேட்காது, காது கேட்காது. அதுக்குதான் மக்களுக்கு நம்ம சொல்றோம், மக்களின் உரிமையை பற்றி மக்களின் தேவை பற்றி யார் பேசுகிறார்களோ அவர்களை அவர்களிடம் நீங்கள் மக்கள் அதிகாரத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவங்க மேல நீங்க சாதி முத்திரை மட்டும் குத்துறீங்களே தவிர தமிழ்நாட்டை யார் சீரழிக்கிறார்களோ அவர்களிடமே மீண்டும் மீண்டும் அதிகாரத்தை கொடுத்து விட்டு இப்படி கேவலப்பட்டு நிக்கிறோம். இப்ப இந்த மணல் பிரச்சனை கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதியே மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் மணல் குவாரிகள் செயல்படுவதற்கு அனுமதி கொடுத்து விட்டது. இன்றைக்கு என்ன தேதி? ஒன்பது. ஏன் இதுவரையில் இன்னும் மணல் குவாரிகள் இயங்கவில்லை அப்படின்னா, துரைமுருகன் அவர்கள் நான் சொல்லுகின்ற நபருக்கு தான் மணல் அள்ளுவதற்கு அனுமதி கொடுக்கணும்னு துரைமுருகன் சொல்றார். ஆனா தலைமை ஏற்கனவே வேறு நபர்களிடம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய அமௌண்ட்டை பெரிய அமௌண்ட்டை ஏற்கனவே வேறு நபர்கிட்ட தலைமை வாங்கிடுச்சு. துரைமுருகன் வேறு நபர்கள் கிட்ட அவர் வாங்கிட்டார். துரைமுருகன் சொல்ற நபருக்கு தான் அனுமதி கொடுக்கணும்னு துரைமுருகன் சொல்றாரு. அவருக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தலைமை சொல்லுது. ஏற்கனவே தலைமை வந்துட்டு இரண்டு நபர்களுக்கு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா தலைமை வந்துட்டு ஏற்கனவே இரண்டு நபர்களுக்கு, ராஜப்பா பொன்னர் சங்கர் அப்படிங்கிற இரண்டு நபர்களுக்கு மணல் மாபியா கேங்க்கு ஏற்கனவே தலைமை வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துடுது. இந்த முறை உங்களுக்கு தான் நாங்க டெண்டர் கொடுக்குறோம் அப்படின்னு. ஆனா துரைமுருகன் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்க கூடாது, நான் சொல்ற நபருக்கு தான் கொடுக்கணும்னு இவர் வந்துட்டு ஏற்கனவே பழைய மணல் மாபியா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டார், பசையை வாங்கிட்டாரு. அந்த பசைக்காக இவர் வந்துட்டு அவங்களுக்கு தான் கொடுக்கணும், இவர் இங்க பிரச்சனை, அவங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு இவங்க பிரச்சனை. இதுல இந்த பத்து நாட்களாக இன்னும் மணல் குவாரிகள் இயங்காம மிகப்பெரிய லாஸ்ல ஓடிட்டு இருக்கு. ஏன்னா மணலை பத்தி தெரியும், ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கும் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு மணல் வெளியேறும். இப்ப விட்டா போதும், ஆற்று அப்படியே பிச்சு எடுத்து எலும்பு கூட மாத்திடுவாங்க. தயார் நிலையில் இருக்காங்க நாலு பக்கமும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் இங்க அடிச்சிட்டு இருக்காங்க, யாருக்கு கொடுக்கறது யாருக்கு கொடுக்க கூடாது. காரணம் வாங்கினது தான் பேசுது. இதை துரைமுருகன் ஒப்புக்கொள்ளாததுனால தலைமைக்குள்ள மிகப்பெரிய மோதல் நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இது மாதிரி பல மோதல்கள் திமுகவுள்ள நடந்துட்டு இருக்குது. துரைமுருகனை கடைசியில செல்லா காசாக மாற்றுகின்ற வேலையை திமுகவினுடைய தலைமை கையில் எடுத்திருக்கிறது. அநேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு துரைமுருகனினுடைய பெயர் அடிபடாது, அவர் காணாமல் போய்விடுவார். அவருடைய பெயர் எங்கு எப்பொழுது அடிபடும்னா, அவர் மீது இருக்கின்ற வழக்குகள் எல்லாம் நீதிமன்றத்திற்கு வரும்பொழுது மட்டும் துரைமுருகன் அவர்களுடைய பெயர் அடிபடும். அதன் பிறகு துரைமுருகன் என்ற ஒரு பெயர் வந்துட்டு தமிழ்நாட்டு அரசியல்ல அகற்றப்பட்டுவிடும். அதற்கான முயற்சிகளை திமுகவினுடைய தலைமை உதயநிதியினுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. கதிரானந்து வேலூர் வடக்கு மாவட்ட செயலாளர், அவருடைய மனைவி சங்கீதா அவர்கள் காட்பாடி தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்கவிருக்கிறார். அவர் தோற்றுவார், அது வேற விஷயம். ஆனால் அவர்தான் வேட்பாளராக நிற்கவிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு முழுமைக்கும் திமுக வாஷ் அவுட் ஆகிறது உறுதி. அதுல துரைமுருகன் அவருடைய மருமகளும் ஒருவர், அவர் காட்பாடி தொகுதியில நிற்கிறார், அவர் தோற்கப் போகிறார். திமுகவினுடைய நிலைமை இப்படிதான் ஓடிக்கொண்டிருக்கிறது. திமுகவில் மிகப்பெரிய ரகளை கச்சேரிகள் நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய பொருளாளர் பதவியை துரைமுருகன் அவர்கள் ராஜினாமா செய்தவுடன் திமுகவினுடைய பொருளாளராக ஜெகத் ரட்சகன் அவர்கள் அந்த இடத்தில் அமரவிருக்கிறார். திமுகவில் எல்லாம் வாரிசு தான். நேற்று துரைமுருகன், அப்புறம் கதிரானந்த், இன்னைக்கு கதிரானந்தம் பொண்டாட்டி. காட்பாடி சட்டமன்ற தொகுதியில, வேலூர் பாராளுமன்ற தொகுதியில தொடர்ந்து இவங்களுக்கு தான் கழுவி விடணும் எல்லாரும் திமுக காரங்க. மற்றவங்கெல்லாம் விரல் சூப்புங்க, புரியுதா? மற்றவங்கெல்லாம் விரல் சூப்புங்க. காலமெல்லாம் அவங்களுக்கு செருப்பா தேய்ங்க, பெருக்கி விடுங்க, கழுவி விடுங்க, எல்லாம் செய்யுங்க. ஏன்னா நீங்கள் திமுகவினுடைய இருநூறு ரூபாய் ஊபீஸுகள் அப்படின்றது இதுதான். தெரியுதா? உங்களுக்கு இரநூறுவா கொடுத்தா போதும், கோழி பிரியாணி குவார்டர் வாங்கி கொடுத்தா காலமெல்லாம் கழுவி விடுவீங்க கோபாலபுரத்து குடும்பத்துக்கு. உங்களுக்கெல்லாம் வெக்கமோ மானமோ சூடோ சொரணையோ தன்மானமோ சுயமரியாதையோ எதுவும் கிடையாது. இதை நான் சொல்லியா தெரிய போகுது? தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். இதை மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறேன், அவ்வளவுதான். இது ஒன்றும் நானாக சொல்லலை, நான் புதிதாக சொல்லலை, இது தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மீண்டும் அடுத்த தலைமுறைகள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன் நான், வேற ஒன்றும் இல்லை. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு தொடர்ந்து ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.